ஓமந்தூரார் காமராஜரை அழைத்து சொன்னார், நான் விடு விட்டு விலகுகிற இந்த நாற்காலியில் இன்னொரு யோக்கியன் தான் உட்கார வேண்டும். உங்களுக்கு வேறொரு யோக்கியன் கிடைக்கவில்லை என்றால் மீண்டும் நானே தேர்தலில் நிற்பேன் என்று சொன்னார். காமராஜரால் ஒன்றும் திகைத்து போனார். சரி, நீங்களே ஒரு யோக்கியரை சொல்லுங்கள் என்றார். என்னை விட யோக்கியன் குமாரசாமி ராஜா. அந்த குமாரசாமி ராஜாவை நீங்கள் முதலமைச்சராக கொண்டு வந்தால் நான் போட்டியிட மாட்டேன் என்றார். ராஜபாளையத்திலே இருந்த குமாரசாமி ராஜா என்கிற காந்தியவாதிதான் அடுத்து நாற்பத்தி ஒன்பதில் முதலமைச்சர் நாற்காலியில் வந்து அமர்ந்தார். மூன்று ஆண்டுகள் நண்பர்களே. அவர்தான் சென்னை செய்தி என்ற ஒன்றை வெளியிட்டார். அரசு துறையில் எந்த அதிகாரியாவது ஊழல் செய்தது அவருக்கு தெரிந்தால் அந்த சென்னை செய்தியில் இந்த அதிகாரியின் பெயர், அவருடைய பதவி, அவருடைய முகவரி, அவர் செய்த தவறு, தவறுக்கான வழக்கு பதிவு அனைத்தையும் வெளியிட்டு அவமானப்படுத்தினார். ஊழல் செய்வதற்கே அதிகாரிகள் தயங்கினார்கள். ஒட்டுமொத்த தமிழகத்திலும் மதுவிலக்கை கொண்டு வந்து ஒரு வரலாற்று சாதனை நிகழ்த்தியவர் குமாரசாமி ராஜா. அவர்தான் கொண்டு வந்தார். நீதித்துறையும் நிர்வாகத்துறையும் அதுவரை ஒன்றாக இருந்தது. எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரி என்கிற இரண்டும் ஒன்றாக இருந்தது. இந்த இரண்டையும் தனித்தனியாக பிரித்து ஒன்றின் செல்வாக்கு இன்னொன்றின் மீது வரக்கூடாது என்று நீதித்துறைக்கு சுயேட்சையான சுதந்திரத்தை வழங்குவதற்கு வித்திட்ட மனிதன் குமாரசாமி ராஜா. அந்த மனிதன் கடைசியில் நண்பர்களே, தன்னுடைய சொத்து முழுவதையும், குமாரசாமி ராஜாவின் மொத்த சொத்தையும் ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒட்டுமொத்தமாக எழுதி கொடுத்து விட்டார். இன்றைக்கு ராஜபாளையம் சென்று பாருங்கள், காந்தி கலைமன்றம் என்று எவ்வளவு பெரிய கட்டடம், எவ்வளவு பெரிய நூலகம், அனைத்தையும் எழுதி கொடுத்து விட்டான். ஒன்றுமில்லாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிற குமாரசாமி ராஜாவிடம் பாரதியாருக்கு எட்டயபுரத்திலே மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று நிதி திரட்டுவதற்காக கல்கி எழுத்தாளர் புறப்பட்டார். ஒரு யோக்கியனிடம் முதலில் நிதி வாங்க வேண்டும் என்று நினைத்து சென்னையிலே இருந்து ராஜபாளையம் சென்று குமாரசாமி ராஜாவை சந்தித்து, முதலில் நீங்கள் தான் இந்த நிதி வழங்கும் பட்டியலை தொடங்கி வைக்க வேண்டும், உங்கள் பணத்தை போடுங்கள் என்றார். குமாரசாமி ராஜா உள்ளே இருந்து தன் வங்கி கணக்கை கொண்டு வந்து கொடுத்தார். இந்த வங்கியில் ஐம்பது ரூபாய் இருக்கிறது, மற்ற எல்லாவற்றையும் மக்களுக்கு எழுதி கொடுத்து விட்டேன், இந்த ஐம்பது ரூபாயை பாரதியாருக்கு கொடுத்து விடுகிறேன்.
ஒரு கோடி கோடியாய் இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிறந்தவன் ஒரு சொத்தும் இல்லாமல் செத்து போனானே, அந்த மனிதன் உட்கார்ந்த நாற்காலிதான் தமிழகத்தின் முதல்வர் நாற்காலி. ஐம்பத்தி ரெண்டில் அவர் தோற்றார். அதுதான் வேடிக்கை. நல்லவனை எப்பொழுதுமே நாம் வெற்றி பெறச் செய்வதில்லை. இவன் நல்லவனா? இவன் தனக்கென்று வாழாதவனா? இவன் மண்ணின் மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவனா? கூடாது, கூடாது. இவனை தோற்கடித்து விட்டுத்தான் அடுத்த வேலை பார்க்க வேண்டும். தோற்கடித்தோம்.
Like, share and subscribe. Thanks for watching.